கூட்டணி என்று தொடர்ந்து தமிழ் தேசிய அரசியல் களத்தில் போராடும் அண்ணன் சீமான் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்கை மைக் சின்னத்தில் தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். சுற்றுச்சூழல் பாசறை என்று ஒரு பாசறையை உருவாக்கி இன்றைக்கு நீர்நிலைகளில் அதிக மரக்கன்றுகளை நட்டி சாலை ஓரங்களில் அதிக மரக்கன்றுகளை நட்டும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்கை தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை என்று ஒரு பாசறையை உருவாக்கி ஏழை எளியவர்கள் லஞ்சமாக இழந்த பணத்தை மீட்டுக் கொடுக்கும் கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்கை மைக் சின்னத்தில் தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். 40 பாராளுமன்ற தொகுதியில் 20 பெண் வேட்பாளர், 20 ஆண் வேட்பாளர் நிறுத்திய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்கை தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். ஏழை எளியவர்களின் சின்னம் மைக் சின்னம். சீமானின் ஆசி பெற்ற சின்னம் மைக் சின்னம். நீங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். இரட்டை இலைக்கும் சூரியனுக்கும் வாக்களித்து நாம் என்ன நன்மை அடைந்தோம் என்று சிந்தித்து இந்த முறை உங்கள் பொன்னான வாக்கை அண்ணன் சீமானின் ஆசி பெற்ற வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்கை மைக் சின்னத்தில் தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். தமிழ்நாட்டின் வேலை தமிழர்களுக்கே என்று பாராளுமன்றத்தில் நிலைநாட்டிட, தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். சீமானின் ஆசி பெற்ற சின்னம் மைக் சின்னம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி வேட்பாளர் அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். ஆண்ட கட்சியுடனும் ஆளும் கட்சியுடனும் எப்போதும் கூட்டணி கிடையாது, மக்களோடு மட்டுமே கூட்டணி என்று சொல்லக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், மேதகுவே பிரபாகரனின் அன்பு தம்பி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்கை மைக் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஆட்சி அதிகாரத்தில் அமராமலே எண்ணற்ற பாசறைகளை உருவாக்கி எண்ணற்ற மக்கள் சேவை புரியும்.